கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யோவேல் எழுதின புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நான் இஸ்ரவேலுக்கு பனியைப் போல் இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தைப் போல் மலருவான், லீபனோனைப் போல் வேரூன்றி நிற்பான். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை சந்தோஷப்படுத்தி, நம்மை ஆசீர்வதித்து, நம்மை அழகு பார்ப்பதே அவருடைய விருப்பம். ஆகவே தான் இந்த வசனத்திலே தேவன் சொல்லுகிறார், நான் இஸ்ரவேலுக்கு பனியைப் போல் இருப்பேன். இஸ்ரவேல் என்றால் தேவனுடைய ஜனங்கள். தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் பனியைப் போல் இருப்பார். பனி என்றால் பனி இருக்கிற இடத்தை பார்த்தால் அது மனதிற்கு ஒரு சந்தோஷம், ஒரு அமைதி. பனி இருக்கிற இடம் மிகவும் செழிப்பாக பச்சை பசேல் என்று காணப்படும். அங்கே எந்த வறட்சியான அனுபவமும் இருக்காது. அதே போன்றுதான் தேவன் தேவனுடைய பிள்ளைகளுக்கு பனியை போல் இருப்பார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் கூட இருந்து அவர்களை ஆசீர்வதிப்பார். கீழே அடுத்த பாகம் சொல்லுகிறது, அவன் லீலி புஷ்பத்தை போல் மலருவான். ஹல்லேலூயா. லீலி புஷ்பம் மிகவும் அழகான ஒரு புஷ்பம். அது நறுமணம் வாய்ந்ததாக இருக்கும். அதை பார்க்கிற யாவரும் அதை விரும்புவார்கள். அது மற்றவர்களுக்கு ஒரு அழகை, மனதில் ஒரு திருப்தியை, ஒரு கவர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படியாக தேவன் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். லீபனோனை போல் வேரூன்றி நிற்பான். தேவனுடைய ஜனங்கள் லீபனோனை போல் வேரூன்றி நிற்கிற ஒரு அனுபவம், அதாவது ஒரு நிலையான, ஒரு ஆசீர்வாதமான நிலையான ஒரு அனுபவத்தை கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா. 6ஆம் வசனம் சொல்லுகிறது, அதன் கிளைகள் ஓங்கி படரும். தேவனுடைய பிள்ளைகள் ஒரு படருகிற அனுபவம், அதாவது ஒரு பெருக்கத்தின் ஒரு அனுபவத்தை தேவன் கொடுப்பார். அவன் அலங்காரம் ஒலிவ மரத்தினுடைய அலங்காரம் போலவும் இருக்கும். அதாவது தேவனுடைய பிள்ளைகள் அலங்கரிக்கப்பட்டவர்களாக, அழகானவர்களாக, அது பார்க்கிறதற்கு அழகானவர்களாக, விரும்பக்கூடிய தன்மை உள்ளவர்களாக தேவன் மாற்றுகிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவனுடைய வாசனை லீபனோனுடைய வாசனை போலவும் இருக்கும். வாசனை என்றால் ஒரு சாட்சியின் அனுபவம். தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நற்பெயர் சமுதாயத்திலே, குடும்பங்களிலே, எங்கு போனாலும் ஒரு நற்சாட்சி காணப்படும். அப்படிப்பட்ட நல்ல வாசனையை தேவன் நற்சாட்சியை தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார். 7வது வசனம் சொல்லுகிறது, அவன் நிழலில் குடியிருக்கிறவர்கள் திரும்புவார்கள்.
தேவனுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக தங்களுக்கு மட்டுமல்ல, தாங்கள் மட்டும் அழகாக பெருக்கத்தை பெற்றுக்கொண்டு அழகாக நற்சாட்சி உள்ளவர்களாக இருக்கிறதற்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் அவர்கள் பிரயோஜனப்படும்படியாக அதன் நிழலில் குடியிருக்கிறவர்கள் திரும்புவார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அநேகருக்கு அவர்கள் ஆசீர்வாதமாயிருப்பார்கள். ஹல்லேலூயா. தானிய விளைச்சலை போல செழித்து திராட்சை செடிகளைப் போல படருவார்கள். எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் சொல்லுகிறார் பாருங்கள். தேவனுடைய பிள்ளைகளாகிய மேலும் தேவன் சொல்லுகிறார், அவன் வாசனை லீபனோனுடைய திராட்சை ரசத்தின் வாசனை போல இருக்கும் என்று. இவ்விதமான அனுபவத்தை, ஆசீர்வாதங்களை, நற்சாட்சியை, பெருக்கத்தை தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறாராம். அதற்காக தான் நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன் என்று தேவன் சொல்லு. இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் தேவன் பனியை போல இருப்பார். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கர்த்தர் ஆசீர்வாதங்களையும் அலங்காரத்தையும் பெருக்கத்தையும் நற்சாட்சியையும் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாம் அந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபி. எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் தேவனுடைய ஜனங்களாகிய எங்களுக்கு நீர் பனியை போலிருந்து ஆசீர்வாதங்களையும் நற்சாட்சியையும் பெருக்கத்தையும் தந்து மற்றவர்களுக்கும் நாங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க உதவி செய்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் ஒவ்வொருவரையும் சென்றடையும்படியாக இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பி வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக.